எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வரிசையாக aathichoodi பார்த்துட்ருக்கோம் இல்லையா? இன்னைக்கு 10வது. இந்த பகுதியில் அதை பற்றின விளக்கத்தை பார்க்கலாம். 10வது ஒப்புரவு ஒழுகு பற்றின அர்த்தத்தை தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்ல போகிறேன். ஒப்புரவு ஒழுகு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையான மனம், ஒருமித்த மனம், அடுத்தவங்களை பற்றியும் யோசித்து அடுத்தவங்களோட கருத்துக்களுக்கும் எண்ணம் கொடுத்து தனி ஒருவனாக செயல்படாமல் ஊரோடு ஒத்துவாழ்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, அது போல தான் ஒப்புரவு ஒழுகுங்கிறது. நம்ம அண்டை வீட்டுக்காரங்க, எதிர் வீட்டுக்காரங்க, சொந்த பந்தங்கள், ஊர் மக்கள், இவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் எப்படி இவங்களோட சேர்ந்து ஒற்றுமையாக வாழ முடியும் அப்படிங்கிறது தான் ஒப்புரவு ஒழுகு. ஒரு ஒழுக்க நீதியோடு ஊரோடு ஒத்து வாழணும்னு சொல்கிறது அந்த காலத்தில். அதை இந்த காலத்து சினாரியோவுக்கு எடுத்துக்கிட்டோம். இப்போ ஆஃபீஸில் ஒரு மீட்டிங், குரூப் டிஸ்கஷன் நடக்குது. அப்போது அதில் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஐடியா வருது. இந்த ஐடியாவை தன்னுடைய இடத்துல இருந்து தன்னுடைய ஐடியா ஜெயிக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஒருத்தரும் முயற்சி பண்ணும்போது அது ஒரு வேளை ஜெயிக்காமல் போகலாம். ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது, உன்னுடைய எண்ணம் என்னன்னு சொல்லு, ரெண்டு பேரும் சேர்ந்து யோசிப்போம், மற்றவங்கள்ட்டையும் கேட்போம், மற்றவங்கள்ட்டையும் கேட்டு நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து யோசிச்சா அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா, இது இந்த இடத்துக்கு சால பொருந்தும். காரணம், ஒருத்தருக்கு தோணுகிற ஒரு ஐடியா அது ஜெயிக்காமல் கூட போகலாம். ஆனால் அதே இன்னொரு 4-5 பேரோட ஒற்றுமையை யோசிச்சோன்னாக்கா அந்த எண்ணம் ஒரு புது எண்ணமாக உருவாகும். அது ஜெயிக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒற்றுமையாக இருங்க, அதான் ஒப்புரவு ஒழுகு. அடுத்தவங்களோட ஒத்து நடந்துக்கோ, உலகத்தோட ஒத்து வாழு, நீதியோட நேர்மையோட, இதுதான் ஒப்புரவு ஒழுகு. அடுத்த aathichoodi வரிகளோட மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது Ungalil Oruvan நான். நன்றி, வணக்கம்.